அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசனம் தான் துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி வந்து 37வது நாள். இங்கே ஒரு அற்புதமான வாஸ்து டிப்ஸ் என்னென்னா, உங்கள் வீட்டில் பூஜை ரூம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பூஜை ரூம் வந்து தென்கிழக்கு அல்லது வடமேற்கு அல்லது வடகிழக்கு அல்லது தென்மேற்கு, இந்த 4 பகுதியில் ஏதோ ஒரு பகுதியில் வச்சுருப்பாங்க நிறைய பேர். இதில் பார்த்திங்கன்னா குங்குமணத்தில் பொறுத்த வரைக்கும், அதாவது திருப்பூர், ஈரோடு இந்த சைடெல்லாம், கோயம்புத்தூர்லாம் பார்த்திங்கன்னா பழனி மூலைன்னு சொல்லி தென்மேற்கில் வச்சுருப்பாங்க. சில பெருமாள் சாமி கும்பிட்றவங்களாம் பார்த்திங்கன்னா வடகிழக்கில் வச்சுருப்பாங்க. இது சரியா? வடகிழக்கு பூஜை அறை சரியா அல்லது தென்மேற்கு பூஜை அறை சரியா அப்படின்னா, அந்த சில ஜோசியர்காரெல்லாம் பார்த்திங்கன்னா வடகிழக்கில் வைக்க சொல்லுவாங்க பூஜை அறையை. இந்த புத்தகம்லாம் படித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் பூஜை அறை வந்து எப்பயுமே ரெண்டு ஆப்ஷனு. முதல் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் தென்கிழக்கில் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வடமேற்கில் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்கள் வீட்டில் அந்த பூஜை அறை வந்து தென்கிழக்கு வைக்கணுமா வடமேற்கு வைக்கணுமான்னு நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுங்க. அது தென்கிழக்குலேயே பார்த்தீங்கன்னா வடமேற்கில் வச்சுக்கலாம், தென்கிழக்கில் வடமேற்கில் வச்சுக்கலாம், வடமேற்குலேயும் வடமேற்கு பக்கம் வச்சுக்கலாம். ஆனால் அது எந்த வீட்டுக்கு சூட்டபுள் ஆகும்? அதாவது ஒரு வீட்டுக்கு தென்கிழக்கு வச்சா சிறப்பாக இருக்கும், ஒரு வீட்டுக்கு பார்த்திங்கன்னா வடமேற்கு வச்சா சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் எந்த வீட்டுக்கு வச்சா சிறப்பு அப்படின்னு, அதாவது உங்கள் வீட்டில் எந்த பக்கம் வச்சா சிறப்புன்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இல்லை நம்ம கேட்கல அப்படின்னா ஓகே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக நீங்கள் தென்கிழக்குலேயே வச்சுங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலும் பல நல்லா தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.